அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர்களே, இது கட்டாரில் இருக்கிற விலாஜியோ மோல்னு சொல்கிறேன். இந்த விலாஜியோ மோலை பற்றி இங்கே இருக்கிறார்களுக்கு தெரியாமல் ஒன்றும் இல்லை, தெரியாதாக்கள் இதை தெரிஞ்சு கொள்ளுங்க. இந்த மோல்ற ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால், நாம் காலையில் ஒரு 6-7 மணிக்கு வானத்தை பார்க்கும்போது காலையில் எப்படி அந்த ஃபீல் கிடைக்குமோ அதே மாதிரி காலையில் இங்கே ஷாப்பிங் வார பண்ணுற ஆட்களுக்கு அதே மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கும். நைட்லேயும் ஒரு 6-7 மணிக்கு நம்ம வெளியில் வானத்தை பார்த்துட்டு நடந்து போகும்போது என்ன ஃபீலை கொடுக்குமோ அதே மாதிரி நைட்டுக்கும் அப்படி ஒரு ஃபீலை கொடுக்குற மாதிரி இந்த மோலை டிசைன் பண்ணி டெக்கரேட் பண்ணி செஞ்சுருக்காங்க. ஷாப்பிங் வாராக்கள் மேலே வந்துட்டு இதை ரசிச்சுட்டு வளைச்சி ஷாப்பிங்கும் பண்ணிவிட்டு அழகான முறையில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு நல்லா என்ஜாய் பண்ணி ஒரு ஃபீலை கொடுக்கும் அது. அதுக்கடுத்தது இந்த மோலுக்குள்ளே நடுவால் ஒரு வாட்டர் சர்வீஸ் ஒன்று மாதிரி செஞ்சுருக்காங்க. இது ரெண்டு சைடுக்கும் கடைகள் இருக்கு. நடுவால் போகிற ஒரு வாட்டர் ஃபூல் தான் இது. சைடுக்கெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடிய மாதிரி அழகான முறையில் இதை செஞ்சு நல்ல முறையில் வச்சுருக்காங்க. அதுக்கடுத்தது வந்துட்டு உள்ளுக்கையும் நல்ல டிசைனாக மேல் மாடி கீழ் மாடி சொல்லி அழகான முறை செஞ்சுருக்காங்க. இதுதான் அந்த போட்டிங் சர்வீஸ் வந்துட்டு. இது பெரியாக்கள் சின்னாக்கள் யார் வேணாலும் போகலாம் இன்ஷா அல்லாஹ்.